சென்னை பன்னாட்டு புத்தகத் திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலகை தமிழுக்கும் தமிழை உலகுக்கும். நாள் ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு. இடம் சென்னை வர்த்தக மையம், நந்தம்பாக்கம்.
சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கம் ஆக்கமான நோக்கம். உலகை தமிழுக்கும் தமிழை உலகுக்கும் கொண்டு செல்வதுதான் சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவின் நோக்கம். Bringing the world to Tamil, taking Tamil to the world என்ற உன்னத லட்சியத்தை ஆக்கப்பணியாக தோள்மேல் போட்டு தொண்டு செய்கிற பெருமக்களுக்கெல்லாம் என் வாழ்த்து. தமிழ் உலகை ஆளட்டும், உலகம் தமிழை வணங்கட்டும்.
சிறந்த தமிழ் நூல்களை உலக மக்களுக்கு கொண்டு சேர்க்கவும், உலக மொழிகளில் உள்ள தகுதி வாய்ந்த நூல்களை தமிழுக்கு கொண்டு வருவதையும் உன்னத நோக்கமாக கொண்டு தமிழ் எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி தரும் உலகளாவிய அரங்கு சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எழுத்தாளர்களும் பதிப்பாளர்களும் பங்கேற்று பயனடைவீர்.